வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கெத்தாக இருக்கும் திமுக இறங்கி அடிக்குமா தவெக, வெற்றி யாருக்கு? திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தமிழகத்தில் பெரும் விதத்தில் கட்சிகளை பணியில் அரசியல் பணியில் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கும் அரசியல் கட்சிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, தமிழகத்தை ரொம்ப தீவிரமாக அரசியல் கட்சிகள் இருந்தாலும் திமுக தவெக இடையில் போட்டி என்பதுதான் மிகவும் மிகவும் ஒரு விவாதமாக தமிழகம் முழுவதும் பரவி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக விஜய் அவர்கள் எந்த ஒரு கூட்டம் கூடினாலும் மாநாடு கூடினாலும் அவர் குறிப்பிடுவது என்னவென்றால், தமிழகத்தில் இரண்டே கட்சிகளுக்கு தான் போட்டி, ஒன்று டிவிகே இன்னொன்று டிஎம்கே அப்படின்றத உறுதிப்பட வந்து சொல்லிட்டு இருக்காரு. இந்த ஒரு சூழ்நிலையில் பெரும் விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டஃப் காம்படிஷன் இருக்கும் என்பது இதன் மூலமாக தெரிகிறது என்று சொன்னாலும் கூட, பெரும் விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்று கட்சியினர்கள் வந்து யோசிக்கிறார்கள். ஒரு கவுன்சிலர் கூட இல்லாத கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே எதிர்க்கிறதா அதிர்க்கிறதா அப்படின்ற மாதிரி வந்து பேச்சுக்களை எழுப்புகிறார்கள். ஏன் திமுக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்களே வந்து தவெக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அட்டை அது அப்படின்றாங்க. அதாவது அட்டை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா செட்டுக்களை போட்டால் கூட்டம் கூட தான் செய்யும். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அட்டை காற்றில் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து சென்று விடும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிலடி கொடுக்கும் விதமாக வந்து தவெக என்ன சொல்றாருன்னா, ஒரு முழுமையான அட்டை கத்தி உதயநிதி தான் அப்படின்றத வந்து தவெக தரப்பில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதன் மூலமாக என்ன நடக்கிறதுனா, தவெக திமுக என்ற பழிப்போர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து கொண்டிருக்கிறது. அரசியல் போர் ஆரம்பித்து விட்டது. இன்னும் வந்து தேர்தலுக்கு இருக்கக்கூடிய இந்த குறுகிய நாட்களில் பெரும் விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவை திரட்டி மக்கள் மனதில் வெல்ல வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் இரு கட்சிகளும் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. வெற்றியை மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் திமுக இல்லை இல்லை இந்த இந்த திமுகவை வீட்டுக்கு விரட்டி அடிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் புதிய வரவாக புதிய மாற்று ரீதியான ஒரு பயணத்தை துவங்கி வரும் தவெக என இரு கட்சிகளும் பயணித்துக் கொண்டிருக்கிறது. இதில் பெரும் விதத்தில் கெத்தாக வெற்றியை பெறப்போவது யாரு, ஆட்டத்தை ஆரம்பித்து அடித்து ஆடப்போவது யாரு என்பதை சற்றே பொறுத்தது பார்ப்போம். என ஓரிரு மாதங்களில் பெருமிதத்தில் அரசியல் பணிகள் என்பது மிக மும்முரமாக செயல்பட போகிறது. இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெருவிதத்தில் அரசியல் கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பயணத்தை வந்து தீவிரப்படுத்த போகிறார்கள். ஸோ இன்ட்ரெஸ்டான கேம் இனி வரக்கூடிய நாட்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் பொதுவாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த ஒரு சூழலில் பெரும் விதத்தில் அடுத்தடுத்து என்னெல்லாம் நடக்க போகிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள், என்ன மாதிரியான ஒரு முக்கியமான விஷயங்கள் என்பதை நம்ம சற்றே பொறுத்து பார்ப்போம். மேலும் தமிழகத்தில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு என்பதை கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.